ஒரு காலத்தில் அமைதியான கிராமத்தில் பாட்டி இரண்டு பிள்ளைகளுடன் அமர்ந்து கதை சொல்லத் தொடங்கினார். எங்கள் கிராமத்தில் வீரா என்ற ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்தது. அதன் இலைகள் எந்த நோயையும் குணப்படுத்தும். ஆனால் அதில் ஒரு ரகசியம் இருந்தது. சிறுமி பிரியா மற்றும் அர்ஜுன் ஆச்சரியத்துடன் காது கொடுத்தனர். ஒருநாள் பேராசைக்காரர்கள் மூவர் மந்திர மரத்தை வெட்ட வந்தனர். கோடரிகள் மரத்தைத் தாக்கும்போது வீரா பேசியது. தூய மனதுள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த மரம் ராஜா. அவர்கள் சிரித்தனர். ஆனால் கோடரி பட்ட இடங்களில் கொப்புளங்கள் தோன்றி அவர்கள் துடித்தனர். ஒரு மூதாட்டி விவசாயி சொன்னார், வீரா பேராசையை தண்டிக்கும், ஆனால் நல்லதை பரிசளிக்கும். லட்சுமி என்ற சிறுமியின் வழிகாட்டுதலில் கிராமத்தார் வேப்ப விதைகளை நட்டனர். வைகறையில் விதைகள் முள்கள் நிறைந்த வேலியாக வளர்ந்தன. பாட்டி கண்சிமிட்டி சொன்னார், வீரா இன்னும் எங்கள் காட்டில் நிற்கிறது. அதன் இலைகள் கொப்புளங்களை குணப்படுத்தும். ஆனால் ஒரு இலையை எடுத்தால் இரண்டு விதைகளை நடுவீர்கள் என்று சத்தியம் செய்ய வேண்டும். அர்ஜுன் ஆவலுடன் கூவினான். எங்கள் பள்ளியின் பசுமை சத்தியம் போல இந்த கதையிலிருந்து பெறும் பாடம்: இயற்கையை மதிப்போம், பேராசை கொள்ளாதீர்கள்.